தேடி படித்து டி டிசு மறக்கிற மாதிரி இருக்கு புக் எடுத்து படிப்போம் படிக்க ம் என்ன ஏதோ சத்தம் புரியுமா புரியுமா விஷயம் தெரியுமா நான் அரியர் என்னுடைய இத்தனை வருஷம் கனவு நான் எந்த சாமிக்கு கெடுச்சோ தெரியல எடப்பாடி பழனிச்சாமி ஐயாவுக்கு நீ கற்றுக் கொடுத்ததுலாம் வேஸ்ட்டாக இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாசனால உண்டு கங்கராஜ் ஏதோ கருகிற வாடகை கிச்சன்ல ஏதோ தெரியுதுன்னு நினைக்கிறேன் நீ போய் அதை பாரு நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன் ஐயா ஜாலி நான் பாத்துக்கிறேன் ஓ சாமி ஐயா

ரொம்ப ஸ்ட்ரிக்டான வடக்குனா இருப்பாரு ஏய் என்னடி பண்ற மா அத அரியர் கிளியர் பண்ணிட்டாங்கல இனிமே இந்த புக்க வச்சு என்ன பண்ணுது சி இனிமே இந்த புக்க வச்சு நான் என்ன பண்ணப் போறேன் பா திருந்தாத ஜென்மோ குய்